என்ன இன்னைக்கு ஒரு பிள்ளைங்களையும் காணோம், எல்லாரும் எங்க போனாங்க? ஹாய் ரோசி, எப்படி இருக்க? உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சு. ஆமா ஜெனி, நீ எப்படி இருக்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ரோசி, ரோசி, உங்க நிம்மி அக்கா எங்க போனாங்க? அவங்கள பார்க்க தான் வந்தேன். எதுக்கு ஜெனி எங்க நிம்மி அக்கா? அதுவா, நிம்மி அக்கா ரொம்ப நல்லா கதை சொல்லுவாங்களே, அவங்கள்ட்ட ஏதாவது கதை கேட்போமா? ஆமா ஜெனி, நிம்மி அக்கா ரொம்ப நல்லா கதை சொல்லுவாங்க. அதோ நிம்மி அக்காவே வந்துட்டாங்களே. என்ன ரோசி, ஜெனி, ஏதோ முக்கியமா பேசிட்டு இருக்கீங்க போல. அக்கா, உங்களை தான் தேடிட்டு இருந்தோம், நீங்களே வந்துட்டீங்க. என்னையா? என்ன எதுக்கு தேடுனீங்க? வேற எதுக்கு, கதை சொல்லத்தா அக்கா. ஒரு கதை சொல்லுங்க அக்கா. ரோசி, ஜெனி, கதை கேட்கறதுக்கு நல்ல ஆர்வமா இருக்கீங்களே, உங்களுக்கு சொல்லாமலா? Hi, jolly jolly jolly, கதை கதை, ஜாலி ஜாலி. தாவீது, தாவீது, இங்க வாப்பா அப்படின்னு ஆடு மேய்ச்சிட்டு இருந்த தாவீத அவங்க அப்பா ஈசாய் கூப்பிட்டாங்க. உடனே தாவீது, என்னப்பா சொல்லுங்கப்பான்னு உடனே கேட்டாங்க. அதுக்கு அவங்க அப்பா, உங்க அண்ணமாரு சவுல் ராஜாவோட யுத்தத்துக்கு போயிருக்காங்க, நீ போய் அவங்கள பார்த்துட்டு இந்த வறுத்த பயிரையும் இந்த 10 அப்பங்களையும் பால் கட்டிகளையும் இந்த பண்டங்களை எல்லாம் எடுத்துட்டு போய் உங்க அண்ணன்மார்ட்ட எப்படி இருக்காங்கன்னு கேட்டுட்டு இதையும் கொடுத்துட்டு வான்னு சொன்னாரு. ஆ சரிப்பான்னு உடனே தாவீதும் அவங்க அண்ணன்மாரை பார்க்க ஓடி போனாரு. அங்க போய் பார்த்தா ஒரு பெரிய அரக்கன், பெரிய பெரிய கண்ணோட, பெரிய பெரிய கையோட, பெரிய பெரிய கால்களோட, பெரிய ராட்சசன் மாதிரி நின்றுட்டு இருந்தான். அவனை பார்த்து இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் பயந்து நடுங்கிட்டு இருந்தாங்க. <laughs> என் பேரு கோலியாத்து, யாருடா என்கிட்ட சண்டைக்கு வர்றா? சண்டைக்கு வர்ற நீங்க ஜெயிச்சா பெலிஸ்தியராகிய நாங்க உங்களுக்கு அடிமை. நாங்க ஜெயிச்சோம்னா இஸ்ரவேல் ஜனங்கள் நீங்க எல்லாரும் எனக்கு அடிமைன்னு சொல்லி <laughs> சத்தமா சிரிச்சிட்டு இருந்தான். இத பார்த்த தாவீது அவன் யாரு அவன் யாருன்னு எல்லாத்தையும் கேட்டு விசாரிச்சுட்டு இருந்தான். கோலியாத்தை பார்த்து எல்லாரும் பயந்து நடுங்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த தாவீது ஒரு கவனோடும் 5 கூழாங்கல்லோடும் கோலியாத்தை பார்த்து போனாரு. சின்ன பையனான தாவீது வர்றதை பார்த்த கோலியாத்து சின்ன பையன் நீயா என்ன தோக்கடிக்க போறான்னு சத்தமா சிரிச்சான். அதுக்கு தாவீது, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்கிட்ட வர்ற, நானும் நீ நிந்திக்கிற தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே உன்கிட்ட வர்றேன்னு சொல்லிட்டு ஒரு கூழாங்கல்ல அவர் கவன்ல வச்சு சுத்தி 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 அப்படியே இழுத்து கவனை விட்டாரு. ஆன்னு ஒரு கோலியாத்தோட சத்தம். அந்த கூழாங்கல்ல அப்படியே கோலியாத் நெத்தியில போய் பட்டுச்சு. கோலியாத்து கீழே விழுந்து செத்துட்டான். இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் ஹை ஹை ஹைன்னு ஆர்ப்பரிச்சு பெலிஸ்த ஜனங்கள் எல்லாரையும் விரட்டி விரட்டி விட்டுட்டாங்க. பெலிஸ்தர் எல்லாரும் ஓடி போயிட்டாங்க. கோலியாத்து பட்டயத்தையும் ஈட்டியையும் நம்பினான். ஆனா நம்ம தாவீது ஏசப்பாவை நம்புனான். நீங்களும் ஏசப்பாவை நம்புனா ஏசப்பா உங்களை கைவிடவே மாட்டாங்க, சரியா? நிம்மி அக்கா, கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்களும் ஏசப்பாவை தான் நம்புவோம். ஆமா நிம்மி அக்கா, நாளைக்கு நீங்க இன்னொரு கதை ரெடி பண்ணிட்டு வாங்க. நாங்க இன்னைக்கு போயிட்டு வரோம். கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. Bye bye.